ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வீட்டில் விநாயகர் வீட்டிலே செஞ்சு நம்மளுக்கு முறுக்கு, அது இது முறுக்கு, தேன் மிட்டாய், சாக்லேட் மாலை, கொழுக்கட்டை, சுண்டல், கார பணியாரம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு சாமி கும்பிட்றதுக்காக. அம்மா வீட்டில் தான் போய் சாமி கும்பிட்டேன் இன்றைக்கி. அம்மா வீட்டில் தான் என்ன ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். வீட்டில் விநாயகருக்கு இது எங்கள் ஊரில் இன்றைக்கி சப்பரம் வரும். வருஷம் வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு ஊர்வலம் கூட்டு வருவாங்க விநாயகரை. அதுக்கு தான் முறுக்கு மாலை, தேன் மிட்டாய் மாலை, சாக்லேட் மாலை, கொழுக்கட்டை எல்லாத்துக்கும் வர்றவங்க எல்லாத்துக்குமே இது கொடுக்கணுங்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தோம். கார பணியாரம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். சப்பரம் வர டைம் ஆயிடுச்சு, அதான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் சாமி கும்பிட்டு. இந்த வர ஆரம்பிச்சிருச்சு சப்பரம் வெளியில். சின்ன சின்ன பசங்கள்லாம் கொட்டு கூட ஆடிக்கிட்டே வருவாங்க. வருஷம் வருஷம் எப்பயுமே எங்கள் வீட்டு வழியே இப்படி ஊர்வலமாக கூட்டு வருவாங்க விநாயகரை. அதுக்கு தான் ஒவ்வொரு வருஷமும் முறுக்கு மாலை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவோம். கூட வர்றவங்களாம் கொழுக்கட்டை வச்சு வச்சுருந்தா அதெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிடுவோம். கேரி பேக் அதுக்குன்னே வச்சுருவாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கொடுக்குறத வாங்கி வாங்கி வச்சுக்கிடுவாங்க. சாப்பாடெலாம் கொடுப்பாங்க ஒவ்வொருத்தங்க. வீட்டில் அப்பம் வேறு செஞ்சுருந்தோம். இப்படி தான் எங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி போச்சு. உங்களுக்கு எப்படி விநாயகர் சதுர்த்தி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.